நம்ம இன்றைக்கி சம்மருக்கு ரொம்பவே இதமான thayir sadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கூடவே பெர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு வறுவலும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். thayir sadham அது கூட உருளைக்கிழங்கு வறுவல் கூடவே கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். முக்கியமாக இந்த சம்மரில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாரும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Indian recipes Tamil subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் Abhi. Welcome to Indian recipes Tamil. First இது பண்ணுறதுக்கு சாதம் நல்லா குழைவாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பொதுவாக தயிர் சாதத்துக்கு குக்கரில் வேக வைக்கிறத விட நார்மலாக வடித்து எடுக்கிற சாதம் தான் கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரு கப் அளவு பொடியாக கட் பண்ணின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க சாதத்தோட அளவு வந்து மூணு கப் அளவு இருக்கும். இது கூடவே பொடியாக கட் பண்ணின இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கெட்டி தயிர் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. வீட்டிலையே கெட்டி தயிர் செய்கிறது எப்படின்னு ஆல்ரெடி நான் ஒரு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். ஹோட்டலில் கிடைக்கிறது போல் கெட்டி தயிர் நம்ம வீட்டிலையே பண்ணலாம். தயிர் சாதத்துக்கு கெட்டியான புளிக்காத தயிர் யூஸ் பண்ணால் தான் டேஸ்டியாக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிறது போல் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு நான் பால் சேர்த்துருக்கேன். உடனே நீங்கள் காலி பண்ண போகிறீங்கன்னா பால் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் லேட்டாக சர்வ் பண்ண போகிறீங்கன்னா பால் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பால் சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அப்படியே முழுமையாக நீங்கள் தயிரே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். எந்த அளவுக்கு தயிர் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து சேர்த்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வச்சிடலாம். அவ்வளோதான். அடுத்து நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு ஒரு தடுக்கா பேன் சூடுபடுத்திக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா படபடன்னு வெடிச்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துக்கோங்க. கடைசியாக இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்க தயிர் சாதத்தில் சேர்த்துடணும். சூடாகவே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எப்போ சர்வ் பண்ணுறோமோ அந்த டைமில் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் thayir sadham சூப்பராக தயாராகிருச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணுறதுக்கு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது கூடவே பொடியாக கட் பண்ணின பூண்டு பற்கள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பல் பூண்டு சேர்த்தா போதும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்குகளை சேர்த்துருங்க. சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குகளை கட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தண்ணியில் போட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதில் யூஸ் பண்ணியிருக்க உருளைக்கிழங்கோட அளவு வந்து மூணு மீடியம் சைஸ் அளவு உருளைக்கிழங்கு இருக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மூடி போட்டு மூடிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது ஒரு எயிட்டி பர்சன்ட் வேகிறது வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஒரு எண்பது சதவீதம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்க்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வேக வைக்க போகிறோம். இப்போ இது எண்பது சதவீதம் வெந்திருக்குல்ல, இது முழுமையாக வேகிறது வரைக்கும் வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி வறுவல் செய்யும்போது பெர்ஃபெக்டாக இருக்கும். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்குல மசாலா நல்லா கோட் ஆயிருச்சு. இப்போ இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு மூடாமல் ஓப்பனாக வச்சு வேக வச்சுக்கோங்க. முழுமையாக வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சூப்பராக வெந்துருச்சு. வேக வைக்கும்போது இடையிடையில கலந்து விட்டுட்டே வேக வைங்க, அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதை நம்ம செஞ்சு வச்சுருக்க தயிர் சாதத்தை கூட சர்வ் பண்ணிடலாம். பெர்ஃபெக்டான thayir sadham, அது கூட உருளைக்கிழங்கு வறுவல், கூடவே கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது பெர்ஃபெக்டான லஞ்ச் ரெசிபியாக இருக்கும். இந்த சம்மரில் கண்டிப்பாக நீங்களும் இதே போல் டேஸ்டியான லஞ்ச் காம்போ ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த thayir sadham உருளைக்கிழங்கு வறுவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.